வணக்கம் மக்களே, வாழ்க வளமுடன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கட்டும். இந்த வீடியோ நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, மகர ராசியில் பிறந்த ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் வருடங்களாக, கொஞ்சம் வருடம் இல்லை, 2017ல இருந்து நம்ம எடுத்துக்கலாம். சனி பகவான் ஒரு ராசியை 7.5 ஆண்டு காலம் பிடிப்பார் அப்படிங்கிறது எல்லோருக்குமே தெரியும். ஆனா சனி பகவான் அந்த 7.5 ஆண்டுகளையும் தாண்டி பிடித்த ஒரே ராசி மகர ராசி தான். என்னங்க, மகர ராசியிலே வக்ரமாகி வக்ரமாகி பெயர்ச்சி வக்ரமாகி இந்த வருடங்களை இன்னும் ஏழரை எங்கே போய் கேளுங்க, ஏழரை சனி. இந்த ஒரு 2017ல இருந்து உங்களுக்கு பிரச்சனை ஜாதகத்தை கொண்டு போனீங்க அப்படின்னா ஏழரை சனி, ஜென்மச்சனி, இப்ப பாதச்சனி கேட்டு கேட்டு போர் அடிச்சு போயிருப்பாங்க மகர ராசி அன்பர்கள். என்ன இந்த சனி பகவான் விட்டு போக மாட்டாரா, இப்படித்தான் காலம் ஃபுல்லா இப்படித்தான் இருப்பாரா? கண்டிப்பாக மகர ராசி அன்பர்கள் மண்ணுக்குள் புதைந்து உயிரோடு இருந்தால் எப்படி இருக்கும், அந்த வேதனையும் கஷ்டத்தையும் அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்கள் எப்பதான் விடியும் அப்படின்னு எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்கள், ராசி அதிபதி தானே இருந்தாலும் உங்க ராசியில இது இவ்வளவு வக்ரமா இருக்கக்கூடாதுங்க. சரி, ஏழரை சனி ஒரு அளவுக்கு எப்பத்தான் முடிய போது, வரக்கூடிய சனி பெயர்ச்சி 2025 வரக்கூடிய சனி பெயர்ச்சியில உங்களுக்கு சனி பகவான் அந்த பாதச்சனி வந்து வெளியேறுகிறார். மகர ராசி அன்பர்கள்லாம் வந்து உத்திராட நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம், இந்த அவிட்ட நட்சத்திரமும் இதுக்குள்ள இருக்கும். இந்த திருவோண நட்சத்திரம் இருக்கு இல்லையா, இது சந்திரனுடைய நட்சத்திரம். இந்த உத்திராட நட்சத்திரம் இருக்கு இல்லையா, இது சூரிய பகவான் நட்சத்திரம். அவிட்ட நட்சத்திரம் இருக்கு இல்லையா, இது செவ்வாயுடைய நட்சத்திரம். இந்த 3 நட்சத்திரத்தின் அன்பர்களையும் பிழிந்து எடுக்கக்கூடியவர் தான் சனி பகவான். அதாவது சனி பகவான் நீதிக்கு அரசன். உங்களுடைய கர்மாவை பொறுத்து, நீங்க செய்த தர்மத்தையும் தானத்தையும் பொறுத்து அவர் உங்களுக்கு பலன் கொடுப்பார். நான் நல்லா தாங்க செஞ்சேன், ஆனா இந்த ஒரு 7.5 ஆண்டு காலமாக நான் பட்ட கஷ்டம், என்கிட்ட இருந்த அனைத்தும் போயிருச்சுங்க. உடல் ரீதியா, பண ரீதியா, மன ரீதியா, குடும்ப ரீதியா, தொழில் ரீதியா, எதுல இந்த கஷ்டத்தை சந்திக்க கூடாதோ அதுல எல்லாம் கஷ்டத்தை சந்திச்சு இன்னைக்கு மகர ராசி அன்பர்கள் ஒரு ஞானியாக மாறி இருக்கக்கூடிய தருணம்.
யாருக்கிட்ட எப்படி இருக்கணும், பணம் இருந்தா எப்படி மனுஷனுடைய பார்வைகளும் அவருடைய பழக்கங்களும் எப்படி இருக்கும், பணம் இல்லைன்னா எப்படி இருக்கும், சொந்தம் அந்நியம் எதா இருந்தாலும் இந்நேரம் கணித்து கணக்கு போட்டு வச்சிருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்கள் உங்க வாழ்விலே அடுத்து மிகப்பெரிய உயர்வை சந்திக்க போறீங்க. பகவான் வந்து உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்துட்டாரு பெரும்பாலும் அப்படின்னா உங்களுடைய கர்ம வினை தீர்ந்து விட்டது. இனி இருக்கக்கூடிய காலத்தில் மிகப்பெரிய வெற்றியாளராகவும் சாதனையாளர்களாகவும் பெரிய மகானை போல் வாழக்கூடிய அற்புதமான ஒரு பிராப்தம் உங்களுக்கு கிடைக்க போகுது. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் சனி பகவானுடைய சொந்த வீடு. மகர ராசி அன்பர்களே, நீங்க எந்த நட்சத்திரத்துல வேணுமாலும் இருக்கலாம். அதாவது திருவோணம், உத்திராடம், அவிட்டம். யாரு காலையும் தொட்டு கும்பிட்டுறாதீங்க, அந்த பாவம் உங்களை சூழ்ந்து கொள்ளும். இந்த தவறை மட்டும் நீங்க செய்யவே கூடாது. எப்பயுமே உங்க கால்லையும் ஆரையும் விழ வைக்க வேண்டாம், அவர்களுடைய பாவமும் நம்ம வந்து சேர்ந்தோம். இந்த மகர ராசி என்பது சனி பகவானுடைய சாரம் பெற்ற ராசி, அவருடைய சொந்த ராசி. கோவில்களுக்கு செய்யக்கூடிய பணி, அதாவது நீங்க வந்து கோவிலுக்கு நீங்க போனீங்க அப்படின்னா அங்க ஏதாவது ஒரு கைங்கரியம் நீங்க செய்யுங்க. இங்க கோலம் போறதுக்கு கோலமா வாங்கி கொடுக்கலாம். இல்லை ஏதேனும் ஒற்றை இருந்தா உங்க கையாலேயே நீங்க அதை சுத்தம் பண்ணலாம். ஏதேனும் ஒண்ணு நீங்க செஞ்சு வந்தாலே போதும். ஏன்னா வந்து சனி பகவான் ஆன்மீகத்துக்குள்ளவர். கண்டிப்பா தெய்வத்துடைய ஆற்றல்ல கொஞ்சம் உடன் இருக்க வேண்டும் மகர ராசி அன்பர்கள். உச்சகட்டத்தை தொடப்போகும் மகர ராசி அன்பர்கள் கத்துக்கிட்ட பாடம், நீங்க கத்துக்கிட்ட இந்த 7 வருடம் ஆச்சு. ஆமா, இன்னும் 7.5 வருடம் முடிஞ்சிச்சு, இன்னும் சனி முடியல. ஆனா இன்னும் 2 வருடம் இருக்காரு, 2 வருஷம் இருக்காரு. ஆனா நீங்க கத்துக்கிட்டே இல்லையா அந்த பாடம், இது மிகப்பெரிய அனுபவமாக இருக்கும். மற்றவர்களுக்கு நீங்கள் கத்துக் கொடுக்கக்கூடிய ஒரு அந்தஸ்துக்கு வந்து விட்டீர்கள். இப்படித்தான் நடக்கணும், இதுதான் செய்யணும் அப்படிங்கிறது உங்களுக்குள்ளேயே ஊறி விட்டது. அந்த சக்தி உங்களுக்கு ஞான சக்தி கிடைச்சிச்சு. மகராசி அன்பர்களே, உங்களுக்கு ஞானம் கிடைத்து விட்டது. பகவான் உங்களுக்கு நல்ல ஆற்றலே கொடுத்து விட்டார். யாரை எங்கே வைக்கணும், யாரை எங்கே வைக்க கூடாது, எந்த இடத்துல எப்படி இருக்கணுங்கிறத உங்களுக்கு உணர வைத்தார். பணம் என்ன, மனிதனுடைய குணம் என்ன, எல்லாத்தையும் அக்கு வேற ஆணி வேற பிரிச்சு உங்களுக்கு தெளிவா பண்ணி விட்டுருப்பார். இதுலயே நீங்க வந்து சரிப்பட்டு வரல, நீங்க அதை சரியா உங்களுக்கு கொடுத்த பாடத்துல இருந்து நீங்க மீண்டு வரல அப்படின்னா, திருப்பியும் உங்க முன்ன போல தவறுகளை நீங்க செஞ்சு அப்படின்னா கண்டிப்பாக யாராலையும் காப்பாற்ற முடியாது. ஏன்னா பட்டவங்களுக்கு தான் தெரியும், கஷ்டப்பட்டவங்களுக்கு தான் தெரியும். மகர ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய அதாவது உயிர் மட்டும்தான் மிச்சம், ஒண்ணுமே இல்லை. அந்த அளவுக்கு பிரச்சனைகளை சந்திச்சு நல்ல நிலைமைக்கு வரக்கூடிய மகர ராசி அன்பர்கள், மிக மிக ஒரு மாற்றத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய மகராசி அன்பர்களுக்கு விரைவில் அது கிடைக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் ஊனமுற்றோர்கள், அநாத ஆசிரமங்கள் இது மாதிரி நீங்க பார்த்து அங்க வந்து அன்னம் கொடுங்க. யாருக்காவது காலனி இல்லாத இருக்கிறவங்களுக்கு செப்பல் வாங்கி கொடுக்கலாம், கொடை வாங்கி கொடுக்கலாம், பேர்ச்சம்பளம் வாங்கி கொடுக்கலாம். நீங்க வேப்ப மரம் எங்கேயாவது நீங்க ஒரு பொது இடத்துலயோ இல்லை உங்களுடைய இடத்துலயோ வேப்ப மரத்தை நீங்க நட்டு வச்சு தண்ணி ஊற்றி அதை வளர்த்தி அப்படின்னாலும் சனி பகவானுடைய அருள் உங்களுக்கு பரிபூரணமா கிடைக்கும். ஏன்னா உங்களுக்கு ஏழாவது ராசி கடகம், அம்பாளுடைய ராசி. ஏழாவது ராசி கடகம், உங்களுக்கு ஆதிபராசக்தியுடைய அருள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணம். ஏன்னா அது எப்பயுமே உங்கள்கிட்ட இருக்கும். ஏன்னா ராசி அதிபதி சந்திரன், அந்த ஏழாம் அதிபதி சந்திரனுடைய நட்சத்திரம் திருவோணத்துல ஒண்ணு இருக்கும். மகர ராசி அன்பர்களே, நீங்கள் ஒருபோதும் கண் கலங்கக்கூடாது. ஏன்னா கொஞ்சம் பலவீனமா இருக்கக்கூடிய இந்த ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் கொஞ்சம் பலவீனமாயிரும். உங்களை பலப்படுத்திக் கொள்வதில் நீங்கள் சிறந்த சிறப்பாளராக இருக்க வேண்டும். மனசஞ்சலம் அடிக்கடி வருங்க. மனசஞ்சலம் அடிக்கடி கொடுத்துட்டே இருக்கும். இது இப்போ வந்து விரயச்சனி, பாதச்சனின்னு சொல்லுவாங்க. இந்த காலகட்டத்துல நீங்க காலை தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும், பாதத்தை தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும். செப்பல் பொறையில தினமும் செப்பலை வந்து சுத்தப்படுத்திடுங்க. காலை நல்லா வந்து இரவு நேரத்துல வீட்டுக்கு வரும்போது காலை நல்லா அலம்பிட்டு, இல்ல உப்பு தண்ணி கொஞ்சம் சுடு தண்ணியில உப்பு போட்டு காலை அலம்பிட்டு, இந்த மாதிரி நீங்க வந்து இந்த அடுத்த சனிப்பெயர்ச்சி வரைக்கும் கொஞ்சம் பார்த்துக்கிறது அவசியம். மாடி ஏறுறீங்க, பாத்ரூம் போறீங்க, இல்ல வண்டி வாகனங்கள் போகும்போது கால் ரொம்ப கவனமாக செயல்பட வேணும். உங்கள் பாதத்தில் தான் சிறு சிறு பிரச்சனைகள் உருவாகி மறையும். இல்லைன்னா அந்த வெள்ளியில பாதம் விற்கும். அந்த பாதம் வாங்கி ஈஸ்வரன் கோவிலுடைய உண்டியலில் காணிக்கையாக செலுத்தி விடுங்க. பாதச்சனியுடைய தாக்கம் கண்டிப்பாக எந்த ஒரு பாதிப்பையும் மகர ராசி அன்பர்களுக்கு கொடுக்காது. மகர ராசி அன்பர்கள் இனி வரக்கூடிய நாட்கள் காலங்களும் சிறப்பாக இருக்கும் என்று சொல்லி, உங்களுக்கு மகர ராசி அன்பர்களுக்கு கை கொடுக்கக்கூடிய தெய்வமாக இருக்கக்கூடிய கால பைரவரையும் ஈஸ்வரனையும் ஆதிபராசக்தியும் வேண்டி பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். கெட்டது உங்களை அண்டாது, நல்லது எப்பொழுதும் உங்களை தேடி வரும். அதிர்ஷ்டலட்சுமியும் உங்கள் குலதெய்வமும் உங்களுக்கு எப்போதும் துணையாக இருக்கும். இனி தொட்டதெல்லாம் துவங்க போகிறது, நல்ல விஷயம் நடக்க போகிறது. அடுத்த வீடியோல ஒரு நல்ல வீடியோவில் வந்து நம்ம சந்திக்கலாம். உங்கள் ஈஸ்வரன் சீதாராம ஜோதிடர்.